Hi, welcome back. இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து குக்கரில் வந்து கேப்பக்களி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அந்த கப்பையே வந்து அள தண்ணி அளக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த படி இந்த படியில் வந்து நான் இது பண்ணுறேன். ஒரு படி அளவுக்கு வந்து மாவு எடுத்துக்கிறேன். குக்கரில் வந்து ஒரு டம்ளர்னு சொல்கிறேன், படி படின்னு சொல்கிறதுக்கு ஒரு டம்ளரில் வந்து நான் மாவு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா குக்கரில் வந்து ஒரு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு மாவில் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தம் மூணு டம்ளர் ஆயிடுச்சு. மீதி ஒரு டம்ளர் வந்து சைடில் தண்ணி கொதிக்க வச்சுக்கிறேன். லாஸ்ட்டாக வந்து சேர்த்துக்கலாம். இன்னொன்றும் நீங்கள் பண்ணலாம். மாவில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு மீதி ரெண்டு டம்ளர் குக்கரில் கொதிக்க வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம மாவு ஊற்றி மிக்ஸ் பண்ணுறப்ப வந்து குயிக்காக வந்து கெட்டியாயிரும். இப்போ கூட வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறோம். இங்கே ரெண்டு டம்ளர் அளவுக்கு கரைச்சி வைக்கிறனால வந்து கொஞ்சம் லேட் ஆகும் கொதிக்கிறதுக்கு. நீங்கள் இப்படியும் பண்ணலாம். நான் பேசுகிறது உங்களுக்கு குழப்பு தான் என்னன்னு தெரில, நான் கரெக்டாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்கிற மாவை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் வந்து கரைச்சி வச்சு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி வந்து குக்கரில் ஒரு டம்ளர் தண்ணி கொதிச்சிருச்சு. ரெண்டு டம்ளர் தண்ணியில் மாவை கரைச்சி ஊற்றியாச்சு. இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி வந்து சைடில் வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வந்து அடுப்பை மீடியமில் வச்சுட்டே நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அது ஒரு மாதிரி நல்லா கெட்டி ஆகும். அது வரைக்கும் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கணும். இல்லைன்னா வந்து லைட்டாக அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். இது நீங்கள் மிக்ஸ் பண்ணுறதுக்கே ஏதாவது மரக்கரண்டியை வந்து பேக் சைடு திருப்பி அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணலாம். இல்லைன்னா இது மாதிரி நீங்கள் நம்ம பருப்பு கடையிற மத்து, அப்புறம் வந்து மோர் கடையிற மத்து, இது மாதிரி இருக்கிறத வந்து திருப்பி அப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கெட்டியாக ஆரம்பிக்கிறப்போ வந்து லைட்டாக கட்டி விழுகிற மாதிரி தான் இருக்கும். அதை மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண சரியாயிரும். அதனால் பயப்பட தேவையில்லை. அதனால் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்சம் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணுறதை விட்டுட்டு நீங்கள் குறுக்க குறுக்க அப்புறம் நீங்கள் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் அந்த மாதிரியும் மிக்ஸ் பண்ணலாம். அப்போ தான் வந்து கட்டி இல்லாமல் சூப்பராக வந்து ஒரு மாதிரி நல்லா அப்படியே ஜெல்லி மாதிரி அந்த மாதிரி வந்துடும். லைட்டாக வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். அப்போ கொஞ்சம் பார்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து கையில் பட்டுருச்சு அப்படின்னா வந்து கை வந்து கொப்பளிச்சிரும். இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா கெட்டியானதுக்கப்புறம் வந்து இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டி இல்லை. எந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். அதனால் வந்து அடுப்பை மீடியமில் வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக பேஸ்ட் மாதிரி ஆயிரும். அடுப்பை வந்து மீடியம்லேயே இருக்கட்டும். அடுப்பு கூட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம இன்னும் வந்து குக்கர் க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் வைப்போம். இப்போ வந்து நம்ம சைடில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு ஆல்ரெடி மூணு டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ சைடில் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி கொதிக்க வச்சுருந்தோம்ல, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக கூட சேர்த்துக்கோங்க, ஃபுல்லாக சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுவும் வந்து அந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு நல்லா கெட்டியாயிரும்.
உங்களுக்கு வந்து அந்த ரவுண்ட் ரவுண்டாக உருண்டை மாதிரி பண்ணணும், இல்லை ஏதாவது நீங்கள் கப்பில் வந்து அந்த ஷேப்க்கெலாம் வந்து பண்ணணும் அப்படின்னா தண்ணி வந்து மூன்றரை டம்ளர் அளவுக்கு வச்சிங்கனாலே போதும். மூன்றையிலேருந்து மூணே முக்கால், மூணே முக்காவே அதிகம் தான். மூன்றரை டம்ளர் வச்சிங்கனாலே பர்ஃபெக்டாக வந்து நல்லா கெட்டியாக உருண்டை பண்ணுற அளவுக்கு வரும். நான் இன்றைக்கி கொஞ்சம் வந்து தண்ணி மாதிரி பண்ணேன். ஏன்னா நம்ம கூழ் மாதிரி மேக்ஸிமம் இன்றைக்கி கூழ் மாதிரி குடிக்கலாம் அப்படின்னு நம்ம என்றைக்காவது வந்து இந்த சட்னி, கடலப்பருப்பு சட்னி இல்லை வேறு ஏதாவது கூட்டு இந்த மாதிரி வச்சா நான் வந்து கொஞ்சம் உருண்டை மாதிரி பண்ணுவேன். இன்றைக்கி கொஞ்சம் நம்ம கூழ் மாதிரியே குடிச்சிக்கலாம் அப்படிங்கிறக்காக வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சே பண்ணேன். பர்ஃபெக்டாக வரணும் அப்படின்னா மூன்று டம்ளர் அந்தளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ வந்து அந்த ஒரு டம்ளர் தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு அப்படியே ஒரு கட்டி இல்லாமல் இருக்குது. சைட்லலாம் ஃபுல்லாக வந்து ஒரு நல்லா வலிச்சு விட்டுட்டு மேலே லைட்டாக தண்ணி விட்டுட்டு அப்படியே வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் வந்து மேலே ஆடை கட்டாமல் அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதனால வந்து மேலே லைட்டாக தண்ணி தெளித்த மாதிரி இது பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் விசில் கூட போட்டு விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் கூட விட்டுருங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கையை வந்து நீங்கள் நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா கையில் ஒட்டவே ஒட்டாது. கை வந்து நீங்கள் ஈரக்கை இல்லாமல் தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டும், அப்போ வேகலைன்னு உங்களுக்கு தோணும். அதனால் வந்து நீங்கள் கையை நல்லா ஈரமாக இருக்கிறப்போ வந்து தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாது. அப்படின்னா வந்து நமக்கு கேப்பக்களி வந்து வெந்துருச்சுன்னு வந்து அர்த்தம். ஒரு ஏழில் ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் வைக்கலாம், பத்து நிமிஷம் வரைக்கும் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள், நல்லா வந்துச்சான்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.